வரவேற்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பொதுவாக நம்ம உடல் நலம் மன நலத்தை பற்றி நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், மன அமைதியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாரோடைய எதிர்பார்ப்பும் இருக்கும். ஆனால் நம்ம வாழ்க்கையில் அப்படியெல்லாம் நடக்குதா அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. இப்போ நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய உணவில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம், அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம உடம்பை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம அனைவருமே ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுருப்போம். இப்போ இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம எஃபர்ட் போட்டு நம்ம உடம்பை ஒரு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும், அழகாக வச்சுக்கிறதுக்கும், ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கும் நிறைய விஷயங்களை நம்ம பிரயத்தனப்பட்டு செஞ்சுட்டே இருக்கிறோம். ஆனால் மனதை நம்ம அந்த மாதிரி சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு அல்லது மனதை எப்படி கையாளணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கோமோ அப்படின்னு கேட்டோம்னா அது நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா இது நம்ம உடம்பு அப்படிங்கிறது உடல் மட்டும் இல்லை, ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இரண்டும் சேர்ந்தது தான் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம ஒரு பாதியை மட்டுமே நம்ம சரி பண்ணிட்டு இன்னொரு பாதியை நம்ம கண்டுக்கவே இல்லை அப்படின்னா நம்ம முழுமையான ஒரு மனிதனாக, ஒரு வளர்ச்சி பெற்ற மனிதராக நம்ம வாழ முடியாது அப்படிங்கிறத நம்ம சித்தர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கான முயற்சி என்ன, நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலயமா நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு குறைவாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தேவையான சத்துள்ள உணவை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் மன அமைதி இல்லை, மனம் வந்து ரொம்ப மனதை வந்து எல்லாருமே சொல்லுவாங்க கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனம் வந்து ஒரு பார்த்தோம்னா நம்மளுடைய மூச்சின் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மூச்சு வந்து அதிகமாக வேக வேகமாக செயல்பட்டுச்சு அப்படின்னா மனம் வேகமாக செயல்படுது அப்படின்னு அர்த்தம். அதே மூச்சு வந்து அமைதியாக குறைவான அளவில் செயல்பட்டுச்சு அப்படின்னா நம்ம மனம் வந்து அடங்கி இருக்கு அப்படின்னு அர்த்தம். கோபப்படுறோம், ரொம்ப ஆக்ரோஷப்படுறோம் அல்லது ரொம்ப டென்ஷன்ல இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய மூச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக இயங்கும். அப்படி வேகமாக இயங்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா மனம் வேகமாக ஓடுது அப்படின்னு அர்த்தம். மனம் வேகமாக ஓடுச்சு அப்படின்னா நிறைய பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் நமக்கு உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். உடல் ரீதியாகவும் சரி, நம்ம மன ரீதியாகவும் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மனதை வந்து ஒரே சீராக நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் வாழ்க்கையில ரொம்ப சிறப்பானதா இருக்க முடியும். இப்போ வந்துட்டு நம்ம மூச்சு விடுறோம், ரொம்ப படபடப்பாக இருக்கிறோம், பரபரப்பாக இருக்கிறோம் அப்படின்னா நம்ம மனம் அதிக அளவில் வேலை செய்யுது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ பொதுவாக நம்ம மனம் வந்து இங்கே இருப்போம், வேற எங்கெங்கேயோ நம்ம வந்து விண்வெளியில் கூட பறக்கிற மாதிரி நம்ம யோசிப்போம். ஒரு செகண்டில், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நம்ம எங்கே வேணாலும் நம்ம போயிட்டு வந்துட முடியும். ஆனால் நம்ம வந்து ரியாலிட்டியில் அப்படி முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது முடியாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ அதே மாதிரி தான் மனம் வந்து ஒரே நிலையில் இருக்கவே மாட்டாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இப்போ இந்த மூச்சின் வேகத்தை ஒரே சீராக்கணும் அப்படின்னா, சீராக்கிறப்ப வேகமாக மனம் இயங்கும் பொழுது என்ன ஆகும்னா அறிவு குறைவாயிரும், அறிவு வந்து செயல்படாமல் இருக்கும். அதே மாதிரி மனம் வந்து அமைதியாக அடங்கி, மூச்சு வந்து அமைதியாக அடங்கி நிதானமாக போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம அறிவு வேலை செஞ்சால் மட்டும்தான் நம்ம நார்மலாக நல்ல மனிதராக இருக்க முடியும். இப்போ மனம் மட்டுமே வேலை செஞ்சுட்டு இருந்தது அப்படின்னா நம்ம எப்பவுமே ரொம்ப அக்ரஸிவ், கோபத்தோடைய மட்டுமே இருப்போம். இப்போ இதை நம்ம சீர்படுத்துறதுக்கு நம்ம எல்லாரும், அதனால தான் நம்ம முன்னோர்கள்லாம் வந்துட்டு யோகா பண்ணுங்க, இந்த மாதிரி மூச்சு பயிற்சியெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மூச்சு பயிற்சி பண்ணும் பொழுது நம்ம மூச்சை வந்து உள்ளே கவனிக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா மூச்சினுடைய வேகம் குறையுது. அதனால நமக்கு அந்த படபடப்பு குறையும் பொழுது நமக்கு என்ன ஆகுது, அறிவு அப்படிங்கிற ஒரு வெளிச்சம் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் நம்ம சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா வெளியிலே பார்த்து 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 நம்ம வந்து ரொம்பவே பரபரப்பான ஒரு வேகத்திலேயே இருக்கிறோம். மூச்சு வந்து ரொம்ப அதிகமான மூச்சுக்களை நம்ம வெளியிட்டுட்டே இருக்கோம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மனம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறதுக்கு வந்து மனம் அதிகமாக வேகம் செயல்படுது அப்படின்னா நம்ம அறிவை பயன்படுத்தவே இல்லைன்னு அர்த்தம். மனம் அமைதியாக அடங்கிருச்சு அப்படின்னா அறிவு பிரகாசமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அறிவு எந்த அளவுக்கு நமக்கு வேலை செய்யுதோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப நற்பயன்களை பெற முடியும். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆறறிவு படைத்த மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நார்மலாக நம்ம ஐந்தறிவை மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆறாவது அறிவை நோக்கி நம்ம பயணிக்கிறதே இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஆறாவது அறிவு பயன்படுத்தணும் அப்படின்னாலே நமக்கு அறிவு வேலை செஞ்சால் மட்டும்தான் ஆறாவது அறிவை பயன்படுத்தணும். அந்த அறிவு வேலை செய்யணும் அப்படின்னா மனம் அடங்கணும். மனம் அடங்காம இருந்துச்சு அப்படின்னா அறிவு வேலை செய்யாது. அப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு தெளிவு பண்ணுறது நமக்கு தெரியல. இப்போ இதை ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு இடம் எங்கேன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நிறைய நன்மைகளை பெற முடியும். அப்போ எப்போ மனதை நம்ம அந்த மனதினுடைய வேகத்தை குறைக்கிறோமோ அப்போ அறிவு அப்படிங்கிற ஒரு வெளிச்சத்துக்குள்ள நம்ம வருவோம். அப்படிப்பட்ட அறிவை வளர்த்தணும் அப்படின்னா நம்மளுடைய இந்த மூச்சு காற்றினுடைய வேகத்தை குறைக்கணும். வேகத்தை குறைக்கிறதுக்கான ஒரே வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தியானம் செய்வது. இந்த தியானத்தின் மூலியமாக மட்டுமே நம்ம மூச்சை வந்து குறைக்க முடியும், ஒரே சீராக்க முடியும். அல்லது முற்றிலுமாக கூட நம்ம வந்து உள்நோக்கி பயணிக்க வைக்க முடியும் அப்படின்னு நம்ம சித்தர்கள் சொல்கிறாங்க. முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நாமளும் கற்றுக்கிட்டு அதையெல்லாம் செய்ய முயற்சி பண்ணணும் அப்படின்னா நம்மளும் ஒரு அறிவு முதிர்ச்சியை சிறப்பான ஒரு மனிதராக வாழ முடியும் அப்படிங்கிற இந்த நல்ல கருத்தை இந்த மூலயமா நாம் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.